ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் என்னுடைய சார்ந்திருக்க எல்லாருக்கிட்டையும் நேராக பேச முடியல. வீடியோ வந்து எல்லாருமே வாட்ச் பண்ணுறாங்கன்றத நான் நோட் பண்ணிட்டேன். என்கிட்ட யாரும் வராதிங்க, நான் என்னோட சொந்த உழைப்பில் வாழ்கிறேன். உதவுறேன் கிதவரேன்னு யாரும் வராதிங்க. அதுக்காக தான் மெயினான வீடியோஸ். எங்கள் அப்பா அம்மா இனிமேல் என்ன பேசினாலும் நான் பேச மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எனக்கு அவ்வளோ ஒரு ஆதங்கம் கோபம் வந்துருச்சு. ஏன்னா புருஷன் கூட வாழும்போதும் அவனை ஏன் கட்டிக்கினேன்னு திட்டினீங்க. ஓகே, அறிவு இல்லாமல் நான் வந்து கட்டிக்கிட்டேன். அதுக்கான என்னென்ன கஷ்ட வேதனை படணுமோ மொத்தமாக பட்டுட்டேன். அக்கா வாழ்க்கை கெடுத்துதான், அதை நானே சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி இன்னொரு பொண்ணுங்க வரக்கூடாதுன்றதுக்காக தான் வீடியோ பதிவு நான் நிறைய போட்டேன். இப்படி நீங்கள் வந்தீங்க, உங்கள் புத்தி வந்து மாறிச்சு அப்படின்னா என்ன பண்ணுற ஏது பண்ணுற தெரியாத வயசில் நீங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டிங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக வந்து கஷ்டப்படுவீங்க. ஆனால் அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு வழி இருக்குல்ல, அந்த வழியை நம்ம சூஸ் பண்ணணும், சரிங்களா? நம்ம வந்து ஏதோ ஒரு வேலை செஞ்சோ, பிஸ்னஸ் பண்ணியோ, இல்லை ஏதாவது ஒரு ஆன்லைன் தொழில் செஞ்சோ, இல்லை படித்து ஒரு வேலை வாங்கியோ பண்ணலாம். என்கிட்ட படிப்பு எப்பயும் இருக்குது. அந்த தைரியத்தில் நான் வெளியே வர ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க என்னை அரவணைக்கணும்ல ஃப்ரெண்ட்ஸ். அரவணைக்காமல் இந்த மாதிரி பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? 60 நாளாக நான் வாழ்ந்துட்டுருக்கேன். நானும் பண்ணாத ஃபோன் கால்ஸ் இல்லை, என்னென்னவோ இல்லை. வரக்கூடாது வரக்கூடாது, ஏன் நம்பர்ஸை வந்து பிளாக் பண்ணுறது? அப்போ கடைசி வரைக்கும் என்கிட்ட பேசாமல் இருப்பாங்களா? நான் கேட்குறேன். இப்படியே விட்டுட்டா என் கையிலேயும் ரெண்டு பிள்ளைங்க இருக்குல்ல, என்னைக்கா இருந்தாலும் தாத்தா பாட்டி தானே. எனக்கு அந்த மன உளைச்சல் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. அதனால சொல்கிறேன், இன்றைக்கி வராதவங்க என்றைக்கும் வர தேவையில்லை. இது வந்து கோவமோ ஆதங்கமோ அந்த மாதிரி இல்லை. இன்னொன்று, நான் கல்யாணம் பண்ண ஹஸ்பண்டையும் சொல்கிறேன், நான் விட்டுட்டு வந்துட்டேன் ஓகே, ஆனால் இந்த குழந்தைங்களுக்கு அவன் அப்பா தானே, ஒரு நாள் அதை யோசிச்சானே கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஒய்ஃப் கூட பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் எங்கள் அக்கா அடிக்கடி ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தேன். திரும்ப நம்ம கூப்பிட்டா கான்டாக்ட் பண்ண முடியல, சரிங்களா? அந்த மாதிரி சூழ்நிலை. அவங்கக்கிட்ட கேட்டாலும் அவங்க சொல்ல மாட்றாங்க. ஏன்னா இப்போ வந்து அவங்க ஒரு டீம் ஆகிட்டாங்க, நீ தான் வேணாம் சொல்லிட்டு போயிட்டல, அப்புறம் எதுக்கு அப்படின்னு கேட்டாங்க, சரிங்களா? இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க, தாலி அம்மா போட்டுங்கிறேன், பொட்டி அம்மா வச்சுட்ருக்கேன். இது என்னோடய சேஃப்டிக்காக போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். புது இடம் புது உலகம் மாதிரி நான் வாழ்ந்துட்டுருக்கேன். போகிறேன், வெளியே வரேன், காய்கறி வாங்கிட்டு வரேன், மார்க்கெட்டுக்கு போகிறேன், குழந்தைக்கு பால் வாங்க மல்லிகை கடைக்கு போகிறேன். வீடு சாதாரணமாக வீடு மட்டும் இருந்தால் வீட்டுக்குள்ளே எல்லாமே சாப்பிட்ற முடியாது. ஸோ வரும்போது ஏதோ நமக்கு ஒரு பாதுகாப்புக்காக தான் நான் இவ்வளோ நாள் குங்குமம் வைக்கலை. ஒரு 2 நாள் முன்னாடி கொஞ்சம் பிரச்சனை நடந்துச்சு மல்லிகை கடையில். உங்கள் குழந்தைங்களா, இது உங்கள் அக்கா குழந்தைங்களா, நீங்கள் மேரேஜா ஆயிடுச்சா அப்படின்னு பின்னாடி வந்து கேட்குறாங்க. அது எனக்கு வந்து கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது, பயமாகவும் இருக்குது. ஹாஸ்டல் மேம் கிட்ட சொன்னேன், அம்மா அவன் எவன் என்னன்னு கேளு, நான் வார்ன் பண்ணி விடுறேன். வேணாம் மேம், அதை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அது ஒன்று. இன்னொன்று, இப்போ நான் வந்து வெளியில் போகும்போது ஒரு இன்சிடென்ட் நேற்று நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கால் வந்து கொஞ்சம் எனக்கு ஃப்ராக்சர் ஆகிடுச்சி. வண்டியில் வந்து நான் போனேன், ஓகேங்களா? இப்போ எனக்கு ரொம்ப ஃபீவர், ஹாஸ்பிட்டல் போனேன். குழந்தைங்கள யார்கிட்ட விட்டு போகிறதுன்னு தெரியல. சில நேரம் ஹாஸ்டலில் கீழே வந்து இருப்பாங்க, சில நேரம் இருக்க மாட்டுறாங்க. ஸோ அதனால் அந்த அக்கா கிட்ட பார்த்தீங்கன்னா, ஹாஸ்டல்னால் இது வந்து ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டல் வீடுனே இனிமேல் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் ஹாஸ்டல் சேஃப்டியான ஒர்க்கிங் உமன்ஸ். ஒரு 4 4 ஃப்ளோர் 4 வீடு இருக்குது, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதில் என்னை மாதிரி கணவனை இழந்தவங்க, கஷ்டப்படுறவங்க, ஆனால் ஹஸ்பண்டோடு இருந்தால் விட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க மட்டும்தான் ரூம். யாரோ ஒருத்தவங்க காலி பண்ணுறேன்னு சொன்னாங்க. கீழே நர்ஸ் அம்மா இருக்காங்க, அவங்க வந்து காலி பண்ணுறேன்னாங்க. ஸோ அப்புறம் டீச்சருமே வந்து அவங்க அவங்க பையன்தான் இருக்காங்களே. இந்த மாதிரி இடம் தான். யார்கிட்டையும் என்னால் விட்டு போக முடியல. சரி குழந்தைங்களும் கூட கூப்பிட்டு போகலாம். தம்பி வந்து நிறைய அந்த கடையில் சாக்லேட்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்து பூச்சி நிறையா இருக்கு போல், சாப்பாடு சரியாக சாப்பிட மாட்டான். வண்டி ஓட்டிகிட்டு போனேன். வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணிட்டான்னா 30ல் போன வண்டி அப்படியே ஸ்பீடாக முறுக்கி விட்டுட்டான். 80ல் போயிடுச்சு வண்டி. குழந்தை கெட்டியமாக பிடிச்சிட்டேன், வண்டியை விட்டுட்டேன் நான். டக்குன்னு ஆஃப் பண்ணும் அப்படின்ற அந்த மைண்டு பதட்டத்தில் போகல எனக்கு. ஆஃப் பண்ணியிருந்தேன்னா எதுவுமே நடந்திருக்காது. அப்படியே குழந்தை இப்படி கெட்டியமாக பிடிச்சேன் பாருங்க, அவன் அப்படியே மண்ணில் சறுக்கி விழுந்துட்டான். நான் இந்த பக்கம் விழுந்துட்டேன். லைட்டாக இந்த ஸ்டாண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, பின்னாடி உட்கார்ற ஸ்டாண்டு, என் பொண்ணு இறங்கிட்டான். அது எனக்கு அதிசயமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நடந்த இன்சிடெண்ட்டு ரொம்ப எனக்கு அதிசயமாகிடுச்சு. இறங்கிட்டான். இறங்கின உடனே கால் வந்து அப்படியே ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, முட்டி கீழே. ஸோ முட்டி கீழேன்றதால என்னால் காட்ட முடியல. வேணா அந்த இடத்த மட்டும் நான் ஃபோட்டோ எடுத்து தம்ப்நெயிலில் போடுறேன். ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ஆன உடனே சரியான மயக்கம். ரொம்ப நேரம் அவங்க வந்து காயங்களை வந்து அதுக்கப்புறம் கஷ்டமாகி போச்சு. பக்கத்தில் இருக்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அதை தூக்கி கீக்கி வண்டி எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் மருந்தெல்லாம் போட்டுட்டு வந்தேன். இது எதுக்கு இந்த பதிவில் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொன்றுத்துக்குமே தனிமையாக கஷ்டப்படுறேன்ல, சின்ன குழந்தைங்க. ஒரு வேளை எங்கள் அம்மா அப்பா நீ வேணான்ட்டியாம்மா, எங்கள் கூட இருமா, நீ வேலைக்கு போம்மா, இந்த குழந்தைங்கள நாங்கள் வச்சுக்கிறோம். நான் அதுக்கு மாதம் சம்பளத்துக்கு காசு கூட கொடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்ஜினியரிங் வேலைக்கு 40,000 50,000 சேலரி கொடுப்பாங்க. நான் அப்படிலாம் வாங்கி ஒரு ஆஃபீஸில் வந்து வேலை ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 7 வருஷம் செஞ்சுருக்கேன் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த 7 வருஷம் வேலை செஞ்சு அந்த பணத்தையும் பார்த்து இன்றைக்கி ஒவ்வொரு ரூபாய்க்கு கஷ்டப்பட்டு யூடியூப்லேயும் எவ்வளோ அசிங்கப்பட்டுட்டு இருக்கணுங்க எல்லாருக்குமே தெரியும். வாங்காத அசிங்கம் இல்லை, வேதனை இல்லை, அத்தனையும் பட்டு நேற்று எனக்கு இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது என் மைண்டு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இனிமேல் அவங்க கஷ்ட காலத்தில் நம்ம போகக்கூடாது. என் மனசில் நினச்ச ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தப்பு பண்ணிட்டோம், வெளியே வந்துட்டோம். ஆனால் நம்ம நல்லா இருந்தால் நம்ம அப்பா அம்மாவை போய் பார்க்கணும், அவங்களுக்கு சமைச்சு போடணும், அவங்களுக்கு வந்து முடியலையா எல்லாமே கூட இருந்து நம்ம செய்யணும், நம்மளை ஏற்றுக்கினாங்கன்னா. ஆனால் இப்படி தான் பேசுவேன். சில நேரம் கடைசியில் நான் மாறிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அன்புக்கு ஏங்குற ஒரு பொண்ணு தான் நானே தவிர வேறு எதுக்குமே நான் வந்து தலகுனியவே மாட்டேன். என்னை என் வீட்டுக்காரர் பல ஆம்பளைங்க கிட்ட அசிங்கப்படுத்தினாரு. அது தாங்க முடியாமல் தான் நான் வெளியே வந்தேனே தவிர பணத்துக்காகவோ கடனுக்காகவோ கிடையாது. இன்னொன்று, அந்த கடனெல்லாம் என் பேரில் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். என் பேரில் வாங்கினது 2 லட்சம், அதில் 50,000 அடிச்சுட்டா 1.5 லட்சம் கடன் இருக்குது. அது கண்டிப்பாக என்னால் அடைக்க முடியும். ஏன்னா இப்போ வந்து யூடியூப்பில் எனக்கு சேலரி வரணுன்னா கூட நான் வந்து மோஜி ஆப்பில் லைவ் போடுவேன். மோஜிக்கு வந்து எல்லோரும் வாங்க, சரிங்களா?
ஸோ மோஜி ஆப்பில் நான் லைவ் போட்டுட்ருக்கேன். அதில் எனக்கு மணி வரும். ஸோ அது மூலயமா கூட நான் ஏர்ன் பண்ணிப்பேன். ஒரு சோசியல் மீடியாலனா இன்னொரு சோசியல் மீடியா, அந்த மாதிரி நமக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருவாங்க. அது போல் யூடியூப் பேக்ரவுண்ட் வேலையிலேயே சம்பாதிச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சேனல் வந்து இல்லைனா கூட, சேனல் டெலிட் ஆனால் கூட ஓகே, சேனல் நான் வீடியோஸே போடலனா கூட ஓகே, எனக்கு ஒரு 10,000 சைடில் வந்துட்டு தான் இருக்கும். அது என்னுடைய ஒர்க்கை பொறுத்து. இப்போ பசங்க தூங்கிட்டாங்க கொண்டுட்டாங்கன்னா தான் உட்காந்து செய்ய முடியுது. இப்போ ஸ்கூலில் வந்து பாப்பாவை சும்மானா சேர்த்து வச்சுருக்காங்க. பழைய ஸ்கூல் ப்ரொசீஜர் கொண்டு வந்தால் தான் சேர்க்க முடியும்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி பல அலைச்சல், பல மன உளைச்சல், குழந்தைக்கு எஜுகேஷன் கொடுக்க முடியல, ஒரு உடம்பு சரியில்லைன்னா என்னால் வெளியில் போக முடியல. ஏன்னா எல்லா நேரத்துலையும் இப்போ பசங்களை, இப்போ இதே நான் ஒரு பெல்ட் வாங்கியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைய அழகாக பெல்ட்டு போட்டு கட்டிக்கிட்டு வண்டி ஓட்டின்னு போயிருக்கலாம் சேஃப்டியாக. இல்லைன்னா நான் கொஞ்சம் கவனமாக, ஏன்னா எனக்கும் ஜுரம், ஓட்ட முடியாமல் வண்டியை ஓட்டின்னு போனேன்னா ரொம்ப கை கால் வலி நேற்று. அப்படியே ஓட்டிகிட்டு போனோடனே தான் எனக்கு இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு. இதெல்லாம் நினைக்கும் போது நான் வந்து நம்பி போனவனை கூட எதுவுமே நினைக்கல. ஏன்னா அவரோட வாழ்க்கை, அவர் ஒரு வேளை எனக்கு மட்டும்தான் புருஷனாக இருந்தால் சட்டையை பிடிச்சி அடிச்சு கிடிச்சு சண்டை போட்டு என்னை ஏன் இப்படிலாம் அசிங்கப்படுத்துகிற, இப்போ என்னை ஏன் இப்படிலாம் வேதனைப்படுத்துகிறேன்னு சொல்லியிருக்கலாம். ஒரு பட்சத்தில் வாழ்க்கை வெறுத்து போச்சு. வாழ்ந்தோம் வாழ்ந்தோம் வாழ்ந்தோம், 11 வருஷம் வாழ்ந்தோம், எந்த இன்ப துன்பமும் கிடையாது. ஏதோ ஒரு மணி இன்பம் இல்லை, ஏதோ ஒரு அரை மணி நேரம் ஏதோ ஒரு நேரத்தில் சந்தோஷமாக இருந்திருக்கலாமே தவிர, ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் மினிமம் ஒரு 10-15 நிமிஷம் நான் சந்தோஷமாக இருந்திருப்பேன். மித்த மொத்த நேரமும் யோசிச்சு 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 அவங்ககிட்டனா பேச்சு வாங்கி வாங்கி கேவலமாக சண்டை போட்டுக்கின்னு இப்படியே தான் வாழ்க்கை போச்சு. அப்படியாப்பட்ட வாழ்க்கை வெறுத்து போய் வெளியே வந்தேன். அதனால அவன் ஏன் வரல, அவன் ஏன் எங்களை பார்க்கல, அவன் ஏன் எனக்கு பணம் கொடுக்கல, என் பிள்ளைங்களுக்கு ஏன் செய்யலைன்னு நான் கோவப்படலை ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக நம்ம தெம்பால நம்ம பிள்ளைங்க சாப்பிடட்டும், கஞ்சோ கூழோ என்கிட்ட இருக்கிறத சாப்பிடணும், கையேந்தி இனிமேல் ஒத்த ரூபா வாங்கக்கூடாது அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனால் பேரண்ட்ஸ் வந்து கை கொடுக்கலாம்ல, அப்பா அம்மா. அப்படி நான் வந்து தப்பு பண்ணதாகவே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு புள்ள கண் எதிர்க்க குழியில் உழுது அப்படின்னா அதை தூக்கி மேலே கொண்டு வருவாங்களா, இல்லை மண் போட்டு அப்படியே அந்த குழியில் தள்ளி விட்டுருவாங்களா? எனக்கு இதுதான் புரியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இதுதான் இனிமேல் என்கிட்ட வேண்டாம், அவங்க இனிமேல் எனக்கு அவங்க வர வேண்டாம், இதுதான் என்னோடய முடிவு. நிறைய பேர் அக்கா பேரண்ட்ஸ் அண்டை போங்கக்கா போங்கக்கா, ஏன்க்கா இந்த மாதிரி அந்த நேற்று ஒரு அம்மாவை பற்றி பேசி போட்டிருந்தேன், இந்த மாதிரி ஆளுங்கிட்டலாம் நீங்கள் பாசத்துக்காக போய் ஏங்குறீங்க, அவங்க உங்களை ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாங்கக்கா, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் சிக்காதீங்கன்னு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறேன், இப்படி ஒவ்வொரு படியும் நான் தட்டு தடுமாறி வளர்றேன். ஒரு வார்த்தை வாம்மா எங்கள் கூட இருமான்னு சொல்ல மாட்றாங்களே. சொன்னால் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி வாடகை இருக்க போகிறேன், அவங்களுக்கு பெருசாக 2 வீடு இருக்குது, நான் வீடியோ கூட போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல. வீடு வாசல் இல்லைன்னா பரவாயில்ல, அவங்களே 4 பேருக்கு வாடகை விடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு வீடு வாடகை காசு வாங்கிக்கின்னு கூட அவங்க பக்கத்தில் என்னை வச்சுக்கலாம் தெரியுமா, வச்சுக்க மாட்டுறாங்க. இதெல்லாம் நான் பண்ண பாவத்துக்கான தண்டனை அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஆனால் கடவுளுக்கு தெரியும். இன்னி வரைக்கும் என் உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை தான் யார்கிட்டயா வாங்கியிருப்பேனே தவிர யாரோட உழைப்பை நான் வாங்கி சாப்பிட மாட்டேன். அப்படி சாப்பிட்டா கடவுள் வந்து என்னை தண்டிக்கட்டும், கண்டிப்பாக மேலே போய் கூட என்னை தண்டிக்கட்டும். யாரையும் ஏமாற்ற மாட்டேன், யாரையும் நான் எந்த கெடுதலும் செய்ய மாட்டேன். இதுதான் என்னால் சொல்ல முடியும். நம்ம வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு பிரச்சனையை வந்து வளர்க்கக்கூடாது. எப்பயும் அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து பயப்படுறாங்கன்னு அர்த்தம் இல்லை, அவங்க அவங்க வழியில் போயிட்டுருக்காங்க, யாரோட பாதைக்கும் போக விரும்பலைன்னு அர்த்தம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.